வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இப்ப என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த தான் பார்க்க போறோம், பேச போறோம். என்னடா விஷயம்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரிய லெப்ட் ரைட் வாங்கிட்டாங்க நம்ம ரஞ்சிதா. என்ன நடக்குது? அதுவும் நிஷா கூட கூட்டு சேர்ந்துட்டு ராஜேஸ்வரி கன்னத்துல கை வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். தயவு செஞ்சு வீடியோ பார்க்கறவங்க மறக்காம என்னோட பர்த்டே விஷ் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆல்ரெடி ரெண்டு பேரும் மூணு பேர் பண்ணியிருந்தாங்க. அந்த நல்லுள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சரி ஓகே வாங்க, என்ன நடக்குதுன்னா, நம்மளோட ராஜேஸ்வரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு நம்ம நிஷாவோட அப்பா கிட்ட இருந்து ஒரு கான்ட்ராக்டை அவளுக்கு கேட்டு அவங்களோட கம்பெனிக்காக கேட்பா. எதுக்காகன்னு பார்த்தா மல்லியும் விஜயும் பிரிக்கணும் அப்படின்னா அந்த கம்பெனியோட டெண்டர் எனக்கு கொடுத்தா மட்டும்தான் நான் உங்களுக்கு இந்த ஹெல்ப்பை பண்ணுவேன் அப்படின்னு ராஜேஸ்வரி சொன்னதுனால வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி இதே சாதகமா யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரே கல்லில் ரெண்டு மாங்க அடிக்கலாம் அப்படின்ட்டு ரஞ்சிதாவை வச்சு ஒரு பக்கம் விஜயம் உள்ள தள்ளிடுவா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மல்லியும் பிரிச்சிருவா. ஆனா இதுல ரெண்டு விஷயத்துலயும் நம்ம ராஜேஸ்வரிக்கு தான் மட்டும்தான் பெனிஃபிட்டை தவிர நம்ம ரஞ்சிதாவுக்கோ இல்ல கதிரேசனுக்கோ பெனிஃபிட்டே கிடையாது. ஏன்னா விஜய் விஜய் குடும்பம் எல்லாத்தையும் பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்துல தான் நம்ம ராஜேஸ்வரி சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால இனி அவங்க என்னென்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். நம்ம ரஞ்சிதா ஒரு பக்கம் நிஷா கிட்ட பர்சனலா பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் நிஷா எல்லாமே சொல்றா, நீ ராஜேஸ்வரியை நம்பாத, தம்பி தம்பி நித்தனா கூட இருந்துட்டே கூட இருந்தே பெருசா குத்தி விட்டா, இதுக்கப்புறம் நீ நம்புனேன்னா இன்னும் பெரிய சிக்கல்ல மாட்டிப்ப, உனக்கும் நாளைக்கு இதே நிலைமை தான், அதனால பார்த்து இருந்துக்கோ ரஞ்சின்னு சொல்ல. என்ன சொல்ற நிஷா, நீ எதுக்கு இப்ப எனக்கு இதெல்லாம் சொல்றேன்னு சொல்ல கேட்க, இத்தனா தம்பி தம்பின்னு உயிரே வச்சிருந்துட்டு கடைசியில சொத்துக்காக தம்பியே எங்க போனா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி விட்டதான் ராஜேஸ்வரி. அப்படி இருக்கிறப்போ நீ மட்டும் எத்தனை நாளைக்கு இருப்ப, விஜயும் மல்லியும் பிரிக்கணும் ஓகேவா, அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு என்ன வழி ஏது பண்ணலாம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் உன்னை இத்தனை நாள் வச்சுட்டு இருந்தா. இப்ப பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டாவது எங்க அப்பா கிட்ட இருந்து டெண்டர் வேணும்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவளுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமும் அவ கேட்டு கேட்டு வாங்கி எடுத்துக்கிறா. ஆனா நமக்கு தேவையான ஒரு விஷயத்தையும் அவ கொடுக்கல. இப்ப வரைக்கும் அவளுக்கு என்ன தேவை, அவளோட வளர்ச்சி எப்படி இருக்கணும் அப்படிதான் மட்டும் தான் யோசிக்கிறா. ஸோ இதனால அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதாவும் நம்மளோட நிஷாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்பதாங்க நம்ம ரஞ்சிதா போய் ராஜேஷ்ட எடுத்து கேட்கிறா, ராஜிமா எனக்கு ஒரு மூணு லட்ச ரூபா வேணும் கொடுங்கன்னு கேட்க, எதுக்குன்னு கேட்க, இப்படிதான் என்னோட பர்சனலாக கொஞ்சம் வேணும், ஒரு திங்ஸ் வாங்கணும், அதுக்காக. இங்க என்ன பணம் குட்டியா இருக்கு கேட்குறப்பல தூக்கி தூக்கி கொடுக்க, ஏதோ பத்தாயிரம் இருபதுனா பரவாயில்ல, மூணு லட்ச ரூபா கேட்குற எப்படி கொடுக்குறதுன்னு கேட்க, உடனே நம்ம ரஞ்சிதா சொல்றாங்க, உங்களுக்காக நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன் அதுக்காக கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, என்ன பண்ணிட்ட நீ, எனக்கு என்னதான் பண்ண சொல்லு, நீ எதுவுமே பண்ணல, நீ ஒரு தண்ட சோறு வீணா போன கூறு, எல்லாமே நானா தான் பண்ணேன் அப்படின்னு சொல்ல நம்ம ரஞ்சிதாவுக்கு ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய வாக்குவாதம் நடக்குதுங்க. அதுக்கப்புறம் நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தா நான் இதை ஏற்று பேசாம விட மாட்டேன், உங்களுக்கு எதிராக என்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா மிரட்ட, உடனே நம்ம ராஜேஸ்வரி யாரை மிரட்டுறேன்னு கேட்க நம்ம ரஞ்சிதா வந்து ஓ இவ்வளோ பேசிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பலான்னு ஒன்று வச்சிடுறாங்க. நம்ம ராஜேஸ்வரிக்கு ஒரு அடி விழுது, உலகத்துல தக்காளி கண்ணம் பிறன்னு கிழியுது. இதை பார்த்த உடனே என் மனசுல பட்டாம்பூச்சி சிச்சி சிச்சா சிச்சி சிச்சா அப்படின்ட்டு பறக்குது. ஏன் எதனால இருந்தா கேட்குறீங்க, சொல்ற கேளுங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு எப்ப சந்தோஷம் கிடைக்கும், எப்ப நிம்மதி கிடைக்கும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? சந்தோஷம் எப்ப கிடைக்கும்னா எப்பவுமே கிடைக்காதுங்க. அதுவும் ஆம்பளைங்களுக்கு வாய்ப்பே இல்லை. நிம்மதி கல்யாணம் ஆகாத வரைக்கும் நிம்மதியோ நிம்மதி, நிம்மதிக்கெல்லாம் நிம்மதி. கல்யாணம் ஆயிடுச்சு நோ நிம்மதி, வாழ்க்கையே போச்சுன்னு நினச்சிக்கோங்க. அப்படிதான் வாழ்க்கை போகும். ஸோ இதை நான் அனுபவசாலிகளுக்கு சொல்கிறேன், நான் எனக்கு சொல்லலப்பா, நான் பொதுவாக சொன்னேன், பொத்தாம் பொதுவாக சொன்னேன். இதை யாரும் என் வாழ்க்கையோட மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் மிக்ஸ் பண்ணால் தர்ம சங்கடத்துக்கு நான் ஆக வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் நினைக்கக்கூடாது, ஓகேங்களா? அதனால் நிம்மதி என்பதும் அமைதி என்பதும் மிகப்பெரிய வித்தியாசம், ஒன்றுமே இல்லைங்க, ஓகேங்களா? எப்படி பார்த்தாலும் ரெண்டும் ஒன்று தான். தட்டில் சாதம் போட்டு அது மேலே மட்டன் குழம்பு ஊற்றி அந்த பீஸை சாப்பிட்டா என்ன, இல்லை வெறும் பீஸை எடுத்து ஒரு தட்டில் போட்டு எடுத்து சாப்பிட்டா என்ன, ஆக மொத்தம் மட்டன் வயிற்றுக்குள்ளே தான் போக போகுது. அதே கான்செப்ட் தான். எப்படி இருந்தாலும் நிம்மதியும் சரி அமைதியும் சரி கிடைக்க போகிறதில்ல வாழ்க்கையில். காரணம் இதுதான் வாழ்க்கை, உலகம், நீதி, ஓகேங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்குது அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். என்ன ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, இந்த சீன் முழுக்க முழுக்க என்னுடைய கற்பனையே. என்னடா வர வர கற்பனையாக அள்ளி ஊத்துறேன்னு கேட்குறீங்களா? இந்த கற்பனையை பார்த்தா டேரக்டர் திருந்துட்டோம், அவர் எதனா புதுசாக பண்ணுறாரா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான். ஸோ திருந்துவாரா பண்ணுவாரா அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுவது this is your Arul. Thank you so much. Tata, see you, bye.